அவருடைய செயல்பாடுகளில் வந்து இன்னும் ஒரு தெளிவு வரல. அவருடைய முழுமையாக மக்களை சந்திக்க வழியே வரவும் இல்லை. ஒரு சைசபிள் யூத் அவருக்கு ஆதரவாக இருக்காங்கிறது தெரியுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் மாணாக்கனா, not as a Congressman, அவர் யாரோட சேர்ந்தா பயன்படுவார். அவர் தனியாக நின்னாருன்னா ஒரு 8 to இப்போ அதில் தான் நமக்கு வந்து சில சந்தேகங்கள் வருது. எதற்காக வேண்டி வந்து என்ன நம்பிக்கையில் அவர் நிற்கிறார்? அவருடைய நோக்கமே இந்த சிறுபான்மை ஓட்டுகளை பிரிக்கிறது மட்டும்தானா? அந்த சிறுபான்மை ஓட்டுகளை வந்து திமுகவுக்கு போய்விடாமல் பார்த்து கொள்வதற்கான ஒரு ஏற்பாடா விஜயினுடைய கட்சி? இது வந்து ஒரு நியாயமான சந்தேகம். 13 பேரை எனக்கு சுட்டது யாருன்னே தெரியாது. அந்த மாதிரிலாம் தவறு இல்லையே. ரெஸ்பான்சிவ் சீஃப் மினிஸ்டராக தானே இருக்கிறாரு. ஒரு சம்பவம் நடந்தால் உடனே ஃபோன் பண்ணி நான் மன்னிப்பு கேட்கிறாருல. ஸோ இதை விட எப்படி உங்களுக்கு வேறு என்ன கவர்மெண்ட், பெட்டர் கவர்மெண்ட் இருக்கும்?
காங்கிரஸ் எப்பவுமே வந்து ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற குரல் அப்பப்போ கேட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த சட்டசபை தேர்தலில் அந்த குரலை காங்கிரஸ் எழுப்புமா?
எல்லா கட்சிக்கும் அதிகாரத்தில் இடம் பெறணும், ஆட்சியில் இடம் பெறணுங்கிற ஆசை இல்லாத கட்சி இருக்க முடியாது. வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆட்சியும் அதிகாரமும் இல்லை என்று சொன்னால் அரசியல் கட்சிகள் இருப்பதிலே வந்து என்ன நியாயம் இருக்கிறது என்று வந்து தொண்டர்கள் கேட்கக்கூடிய காலமும் வந்திருக்கிறது. ஆகவே ஆட்சியும் அதிகாரத்திலையும் காங்கிரஸ் கட்சிக்கு அமர வேண்டும், அதில் ஒரு நம்ம அந்த அதிகாரத்தை வந்து நம்ம ருசிக்க வேண்டும்ங்கிற எண்ணம் காங்கிரஸ் தலைவர்களுக்கும் இருக்கிறது, காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் இருக்கிறது. ஆனால் இதை வந்து பேரம் பேசுவதற்கான கண்டிஷனா அதை பேசுவதற்கு யார் பேசணும்னா எங்களுடைய அகில இந்திய தலைமை தான் பேசணும். நாங்கள் எங்களுடைய ஆசைகள், எங்களுடைய விருப்பங்கள் அதை நாங்கள் வந்து அகில இந்திய காங்கிரஸுக்கு தெரிவிப்போம். அகில இந்திய காங்கிரஸ் கட்சி நாட்டில் இருக்கிற இன்னைக்கு கள யதார்த்தங்கள், நாட்டில் இருக்கிற கட்டாயங்கள், நிர்பந்தங்கள், இந்திய அரசியலில் வந்து இருக்கிற அசாதாரணமான சூழ்நிலை, தமிழ்நாட்டில் இருக்கிற யதார்த்தம், இதெல்லாம் பார்த்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சி ஒரு முடிவெடுக்கும்.
இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த காங்கிரஸ் தலைவர்கள் பேசுறது இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த திருச்சி சிவா காமராஜர் பற்றி பேசும்போது ஒரு பெரும் எதிர்ப்பை காங்கிரஸ் சைடிலிருந்து கிளப்புனது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட்டணியில் ஒரு சலசலப்பை உருவாக்காதா?
நீங்கள் வந்து இந்த கூட்டணியை வந்து நம்ம எதற்காக அமைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பெரிய ஒரு வலதுசாரி பாசிச மதவெறி சக்தியை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே அனுமதிக்கக்கூடாதுங்கிறது தான். இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் ஏன் ஆதரிக்கிறோம், முதலமைச்சரை ஏன் ஆதரிக்கிறோம்னா, அவர் வந்து இந்த மதவெறி அரசியலுக்கு எதிர்ப்பான அந்த நிலைப்பாட்டில் சமரசம் இல்லாமல் இருக்கிறார். அதில் வந்து அவர் எந்த சமரசமும் செய்து கொள்வதில்லை. இன்னைக்கு இந்தியாவிலே வந்து அதை தைரியமாக எதிர்க்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் என்று சொன்னால் நம்முடைய முதலமைச்சர் தான். அந்த பார்வையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் தயார் செய்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர்களை, மாணவர்களை எல்லாரையும் அந்த பாசிச மதவெறியை எதிர்த்து அவர் ஒரு திராவிட மாடல் டெவலப்மெண்ட்னு சொல்கிறாங்க. அது ஒரு ஆன்டிடோட். அந்த அந்த இந்துத்துவா என்கிற அரசியலுக்கு மாற்று அரசியல் வந்து திராவிட மாடல் டெவலப்மெண்ட்னு அவர் சொல்கிறார்.
அந்த நிலைப்பாட்டை தான் ஆதரித்து தான் காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் போன்ற கட்சிகள் வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்கு. இது ஆட்சியும் அதிகாரமும் வேணும் அப்படின்னா என்ன சமரசமும் செய்து கொள்ளலாம். இன்னைக்கு எடப்பாடி செய்து கொண்டது போல ஒரு சமரசம் செய்து கொள்வதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இன்னைக்கு அந்த போன்ற ஒரு நிலைப்பாடு உள்ள கட்சிகள் வந்து திமுக கூட்டணியில இல்லை. ஆட்சி அதிகாரம் என்பது ரெண்டாவது. முதலில் இந்த வகுப்புவாத சக்திகளை தமிழகத்தில் உள்ளே அனுமதிக்க கூடாது என்கிற அதற்கான ஏற்பாட்டை வந்து உறுதி செய்வது. அது இது ரெண்டையும் போட்டு குழப்பக்கூடாது. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இப்போ திருச்சி சிவா பேசினதை வந்து இந்த நாட்டில் வந்து யாராவது ஏற்றுக்கொள்வாங்களா? அதை பேச வேண்டிய அவசியம் உண்டா? இன்னைக்கு வந்து அவர் பேசியதை வந்து முதலமைச்சரே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏற்றுக்கொள்ளாமல் தான் அவர் அவ்வளோ பெரிய விளக்கமான அறிக்கை கொடுத்தார். நான் என்ன நான் நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை போன்ற அதாவது தேவையற்ற எந்த விதமான முன் யோசனையும் இல்லாமல் ஒரு சிறு மேடையிலே அலங்காரத்திற்காக, கைதட்டலுக்காக, அல்லது மேடையிலே எதிர்க்கே இருக்கின்றவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக பேசுகின்ற இவர்களை போன்றவருடைய பேச்சுக்களை வந்து நிராகரியுங்கள்னு சொல்றேன் நான். இது எதுக்காக வேண்டி வா இவர் காமராஜரை பற்றி காலம் சொல்லி இவர் சொல்லிதான் தெரியணுமா? காமராஜரை வந்து இந்த மண் இருக்கின்ற வரை இந்த மண் மறக்க முடியாது. மனிதனுடைய வயிற்று பசி இருக்கிற வரை அந்த பசியை தீர்த்த வந்து மாணவர்களுக்கு தீர்த்து அவரை பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிட்டு வந்து கல்வி கண் திறந்த காமராஜர் என்று இன்னும் இந்த இந்தியாவும் தமிழகமும் எத்தனை நாள் இருக்கிறதோ அத்தனை நாள் அவரை கொண்டாட போகிறது, புகழப் போகிறது. அவருடைய தியாகம், அவருடைய தன்னலமற்ற தொண்டு, இதெல்லாம் வந்து யார் வந்து சொல்ல, அதை பற்றி சொல்றதுக்கு இன்னைக்கு இந்தியாவில் யாருக்கும் தகுதியே கிடையாது. காமராஜரை பற்றி விமர்சிப்பதற்கோ, காமராஜரையினுடைய வாழ்க்கையை பற்றி வந்து விமர்சனம் செய்வதற்கோ இந்தியாவில் இன்னைக்கு வாழ்கின்ற எந்த தலைவருக்கும் தகுதி கிடையாது. These are all immaterial. இவங்களுக்கு நம்ம ஏன் விளம்பரம் கொடுக்கணும்னு கேட்டேன். இவர் பேசினதுக்கு நம்ம ஏன் விளம்பரம் கொடுக்கணும்? நமக்கு வந்து மிக மிகப்பெரிய எதிரி வகுப்புவாத எதிரி. இன்னைக்கு காமராஜரை கொலை செய்ய நினைத்த, உயிரோடு எரிக்க நினைத்தவர்களுடைய கையிலே ஆட்சி அதிகாரமும் மாட்டிருக்கு. ஒரு 2 நிமிஷம் போயிருந்தா நம்முடைய தலைவர் எரிந்து சாம்பலாயிருப்பார். இந்த கும்பல், இந்த வன்முறை கும்பலிடம் அவர்களிடம் கையில் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டு அதை எப்படி வந்து அதை பெற்றுக்கொள்வது, திரும்ப பெறுவது என்பதை பற்றிய ஒரு பெரிய வந்து ஒரு அடுத்த ரெண்டாவது சுதந்திர போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற போது இதை போன்ற பேச்சுக்கள் நம்முடைய கவனத்தை, நம்முடைய சக்தியை, நம்முடைய முயற்சிகளை திசை திருப்பும். இவைகளை பற்றி பேசவும் கூடாது, இவர்களுக்கு பதில் சொல்லவும் கூடாது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரும் அகில இந்திய காங்கிரஸ் தலைமையும் நான் சொன்ன நிலைப்பாடு தான். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நம்ம புறப்பட்டுருக்கிறது வந்து புலி வேட்டைக்கு புறப்பட்டுருக்கிறோம். புலி வேட்டைக்கு புறப்படுகின்ற போது எங்கேயோ வந்து ஒரு சின்ன எலி சத்தம் கேட்குதுன்னா அதற்காக வேண்டி வேட்டைக்கு போகிற நம்ம வந்து அதை பார்த்து திரும்ப முடியாது. நம்முடைய கவனம் பூரா புலியின் மேலே தான் இருக்கணும். ஆகவே இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ரெண்டாவது, இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி தான் காமராஜருடைய புகழை தூக்கி பிடிக்க வேண்டும் என்பதில்லை. காமராஜ் என்கிற மாபெரும் மனிதனை பற்றி பேசவே தகுதியற்றவர்கள் இவர்கள், நான் உட்பட.
ஆகவே அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
2026 சட்டசபை தேர்தலில் ஒரு புதிய கட்சியாக வந்து விஜயோட தாவாக்கே உள்ள வருது. வந்து எப்படி பார்க்குறீங்க விஜயோட அரசியலை?
அவர் வந்து அன்டெஸ்டட் வாட்டர். ஏன்னா வந்து அவருடைய செயல்பாடுகளில் வந்து இன்னும் ஒரு தெளிவு வரல. அவருடைய முழுமையாக மக்களை சந்திக்க வழியே வரவும் இல்லை. அதனால வந்து ஆனால் ஒரு பெரிய ஒரு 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 சைஸபிள் யூத்து அவருக்கு ஆதரவாக இருக்காங்கங்கிறது தெரியுது, பார்க்குற இடத்துல தெரியுது. நாம் அன்னைக்கு கூட கோயம்புத்தூருக்கு நான் போயிருக்கும்போது அவரும் வந்திருந்தார். நான் பார்த்தேன், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் யூத் இருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் மாணாக்கனா, not as a Congressman, அவர் யாரோட சேர்ந்தா பயன்படுவார். அவருக்கும் பயனாக இருக்கும், சேர்றவங்களுக்கும் பயனாக இருக்கும். அவர் தனியாக நின்னாருன்னா எனக்கு வந்து ஒரு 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 8 to 10% ஓட்டுக்குள்ளே தான் வாங்குவாரோங்கிறது என்னுடைய அனுமானம். இதுக்கு வந்து என்கிட்ட எந்த விதமான என்னுடைய அனுமானம் மட்டும்தான், யூகம், அனுமானம். பார்க்கலாம்,
அது அவர் யாரோட சேர்ந்தா பயனடைவார் அப்படின்னு சொன்னீங்க.
நிச்சயமாக பயன்படும்.
ஸோ அதன் அடிப்படையில் கேட்குறேன் சார், ஒரு எதிர்காலங்களில் ஒரு கூட்டணிக்கான வாய்ப்புகள் வந்ததுன்னா காங்கிரஸ் தவெக கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, நாங்கள் வந்து கூட்டணியை பற்றி எந்த முடிவும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தான் இருக்கும். இந்த யதார்த்த நிலைமை, கள நிலைமை, எதிர்காலத்தை பற்றிய கருத்துக்கள் எங்களுக்கு நிறையா இருக்குது. அதை வந்து நாங்கள் அகில இந்திய காங்கிரஸோடு பகிர்ந்து கொள்வோம். அதை வந்து ஊடகத்தில் வாதிக்க முடியாது. ஆனால் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எந்த முடிவும், ரெண்டாவது கூட்டணியினுடைய முடிவு வந்து தமிழ்நாட்டினுடைய நிலைமையினுடைய அடிப்படையில் மட்டும் எடுக்கப்படுவதல்ல. அகில இந்திய கட்சி, அகில இந்திய காங்கிரஸ். ஆகவே அது கூட்டணியை பற்றி ஒரு முடிவு எடுக்கின்ற போது அகில இந்திய அளவுடைய நிலைப்பாட்டையும் நிலைகளையும், பாராளுமன்றத்திற்கு உள்ள வெளியே இருக்கிற நிலைமைகள், இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அவர்கள் வந்து முடிவெடுப்பார்.
திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதோட வெற்றி வாய்ப்புகளில் சிறுபான்மையினர் ஓட்டுக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு அப்படிங்கிறது எப்பவுமே சொல்லப்படுது.
ஆமாம்
இப்போ பாஜகவோட அதிமுக சேர்ந்திருக்கிறதுனால சிறுபான்மையினர் ஓட்டு முழுமையாக கூட திமுக கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
ஆமாம்.
ஆனால் விஜயோட வருகை அதில் ஒரு உடைப்பை ஏற்படுத்தலாம், சிறுபான்மையினர் ஓட்டு கொஞ்சம் விஜய்க்கு போகலான்னு சொல்றாங்க. எப்படி
இப்போ அதில் தான் நமக்கு வந்து சில சந்தேகங்கள் வருது. எதற்காக வேண்டி வந்து என்ன நம்பிக்கையில் அவர் நிற்கிறார்? அவருடைய நோக்கமே இந்த சிறுபான்மை ஓட்டுகளை பிரிக்கிறது மட்டும்தானா? அந்த சிறுபான்மை மட்டுக்களை வந்து ஓட்டுகளை வந்து திமுகவுக்கு போய்விடாமல் பார்த்து கொள்வதற்கான ஒரு ஏற்பாடா விஜயினுடைய கட்சி? இது வந்து ஒரு நியாயமான சந்தேகம். அதை வந்து அவர் தான் அதை மாற்ற முற்படணும். ஆனால் ஒன்று உறுதியாக சொல்ல முடியும், இப்போ இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து இந்த வாக்குகளை வந்து they will not waste, விரயம் செய்ய மாட்டார். ஏன்னா இன்னைக்கு மற்றவங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தையும் கைப்பற்றுறதுக்கு திட்டங்கள், தேவைகள், இவைகளை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகள் தான் தேர்தல். ஆனால் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பொறுத்தால் எங்கள் இருப்புக்கே வந்து நெருக்கடி, எக்ஸிஸ்டன்சியல் கிரைசிஸ்.
வீட்டில் பத்திரமா இருக்கணும், பொம்பளை பிள்ளைகள் பத்திரமா இருக்கணும், கல்வி கிடைக்கணும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும், வன்முறைகள் இருக்கக்கூடாது, நிறுவனங்கள் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒழுங்காக நடத்தணும், அதில் வேலை வாய்ப்புகளுக்குள்ளவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். சத்தீஸ்கரில் 2 நன்ஸ் வந்து ட்ரெயினில் போகும்போது உடனே கூட்டு போய் நீ மதமாற்றம் பண்ணு கொண்டு போய் 9 நாள் உள்ளே வச்சுட்டாங்க. இதை போன்ற பயம் இருக்குல்ல, அப்போ இந்த பயத்தை நினைத்து தானே அவங்க ஓட்டு போடுவாங்க. அதனால் நான் நினைக்கிறேன் வந்து மனித மாண்போடு வாழ வேண்டும். தமிழர்களாக இந்தியர்களாக எல்லாரையும் போல் வாழ்வதற்கான சூழ்நிலையை வந்து எந்த கட்சி உறுதி செய்தோ அந்த கட்சிக்கு வாக்களிப்பார்.
நீங்க வச்சுருங்க சார், சிறுபான்மையினர் ஓட்டை பிரிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடா விஜய் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு, அது பின்னாடி பாஜக இருக்கலாம் நம்புறீங்களா?
எல்லாமே இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு செஞ்சிடும். ஏன்னா நீங்கள் வந்து அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மிஷன் இருக்குது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இன்னைக்கு பாஜகவோட சேர்ந்துருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம். அவங்க வழக்குகள் முதல்ல தப்பிக்கணும், அவங்களுக்கு சிம்பல் கிடைக்கணும். அதே சமயத்தில் வந்து தேர்தலுக்கு உள்ள எல்லா உதவிகளும் இன்னைக்கு அவங்ககிட்ட அதிகாரம் இருக்கிறதுனால தேர்தலை நடத்துறதுக்கு உதவி வேண்டிய அனைத்து உதவிகளும் செய்யணும். இப்படின்னு அவங்க ஒரு அஜெண்டா வச்சிருக்காங்க. விஜய்க்கு என்ன அஜெண்டா? அவர் ஆட்சியை பிடிச்சிருன்னு உண்மையாக நம்புறாரா? இப்போ வந்து சீமானை போல தான் இருக்க போறாரா? அந்த கேள்விகள் தெரிஞ்சாதானே அந்த கேள்வி இன்னும் ஒரு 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 2 மாசத்துல தெரியும்.
பாஜகவோட எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு காரணத்தை மட்டுமே வச்சு தேர்தலை சந்திக்கிறது போதும்னு நினைக்கிறீங்களா? திமுக காங்கிரஸ் கூட்டணி 2026 தேர்தலை எந்த வகையில் எதிர்கொள்ள போகுது?
அதாவது 2026 தேர்தலில் வந்து பாஜக எதிர்ப்பு என்பது ஒரு புறம், அது ஒரு முக்கியமான கோணம். வகுப்புவாத அரசியலை, பாசிச அரசியலை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சமூக நீதிக்கு எதிரான ஒரு அரசியலை உள்ளே அனுமதிக்கக்கூடாதுங்கிறது வந்து முக்கியமான கொள்கை. ரெண்டாவது, இந்த கவர்மெண்ட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குல்ல, இந்த அரசாங்கம் வந்து என்ன செய்யலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது நீ சொல்லணும்ல. நீங்கள் இன்னைக்கு வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசு கொடுக்குற புள்ளி விவரங்கள் தானே, நீ அதை நம்பலாம். இன்னைக்கு இந்தியாவிலே வந்து 2 லக்கத்தில் வந்து டெவலப்மெண்ட்டு ஒரு 12 14 புள்ளிக்கிட்ட வந்து வளர்ச்சி விகிதம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கிரெடிட்டை வந்து நீங்கள் முதலமைச்சர் கொடுத்து தானே ஆகணும். நான் கேட்குறேன், நான் வந்து 55 வருஷம் பாலிடிக்ஸில் இருக்கிறேன் சார். 15 மாசத்துல வந்து ஒரு கார் தொழிற்சாலை வந்து உற்பத்தியை தொடங்கியிருக்கு வெளிநாட்டிலிருந்து வந்து. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அரசாங்கத்தினுடைய அனுசரணையும் அரசாங்கத்தினுடைய உதவியும் இல்லாமல் நடப்பது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் வந்து 1.5 கோடி மக்கள் வந்து மாதம் 1000 ரூபா பெறுறாங்க. இதை பார்த்து தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் இந்த திட்டத்தை விருத்தி பண்ணியிருக்கிறாங்க. இந்த 1.5 கோடி மக்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் 14ஆம் தேதி பெறுகிற இந்த பணத்தெல்லாம் வந்து அவங்க மறந்துடுவாங்களா? கல்லூரிக்கு போகிற பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாரு, கல்லூரிக்கு போகிற இளைஞர்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாரு.
நீங்கள் வந்து எல்லா விதத்துலேயும் பெஸ்ட்டு ஹெல்த் கேர் இந்தியாவில் எது அப்படின்னா தமிழ்நாடு தான். பெஸ்ட்டு பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், பொது விநியோக திட்டத்தில் வந்து பெஸ்ட்டு எதுன்னா தமிழ்நாடு தான். நீங்கள் வந்து சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்குன்னு யாரை ஏமாத்துறீங்க? சட்டம் ஒழுங்கு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. உன்னுடைய புள்ளிவரத்தை பாரு. இப்போ ஒரு சப் இன்ஸ்பெக்டர் போனார், சப் இன்ஸ்பெக்டர் போன இடத்துல வந்து அவரை வந்து அவன் வந்து கொலை பண்ணிட்டான். ஒரு பெரிய கடுமையான கொடுமையான குற்றம். இதுக்கு வந்து சட்டம் ஒழுங்கை குறை சொல்ல முடியாதுல்ல. எங்கேயோ ஒரு நடக்கிற ஒரு கொலைக்கோ இல்லை எங்கேயோ நடக்கிற ஒரு பாலியல் வன்புறுத்தலுக்கோ வன்புணர்வுக்கோ அரசாங்கத்தை வந்து குறை சொல்ல முடியாதுல்ல. மேஜர் லா அண்ட் ஆர்டர் நாடு பூரா ஒரே பத்தி எரியுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்து நீங்கள் எடப்பாடி சொன்னார்ல, 13 பேரை எனக்கு சுட்டது யாருன்னே தெரியாது, அந்த மாதிரிலாம் தவறு இல்லையே. ரெஸ்பான்சிவ் சீஃப் மினிஸ்டராக தானே இருக்கிறாரு. ஒரு சம்பவம் நடந்தால் உடனே ஃபோன் பண்ணி நான் மன்னிப்பு கேட்குறாருல. ஸோ இதை விட எப்படி உங்களுக்கு வேறு என்ன கவர்மெண்ட்டு பெட்டர் கவர்மெண்ட் இருக்கும் சொன்ன ஆர்டினரியாக நான் கேட்குறேன். ஆஸ் அ காங்கிரஸ் மேன் அதெல்லாம் விட்டுருங்க. ஆகவே எனக்கு என்னமோ இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஆன்டி இன்கூமென்சி இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ கவர்மெண்ட் வந்து 2 பாயிண்ட்லையும் ஜெயிக்கும், பெர்ஃபார்மன்ஸ்லையும் ஜெயிக்கும், ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்ட்லையும் ஜெயிக்கும், நல்ல வெற்றி பெறும்.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களோட ஆழமான தெளிவான கருத்துக்கள் வந்து பார்வையாளர்களுக்கு இன்றைய அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you. நன்றி, ரொம்ப நன்றி. Thank you.